வணக்கம், வாழ்க வளமுடன். ஆஸ்ட்ரோ அழகுராஜ், ஸ்ரீ பாவாலி காமாட்சி அம்மன் ஜோதிட நிலையம். இன்று நாம் பார்க்க போவது திருமண பொருத்தங்கள் குறித்த சிறு சிறு விளக்கங்களை பார்க்க போகிறோம். முதலாவதாக நட்சத்திர பொருத்தம், அதாவது தின பொருத்தம். ஆண் நட்சத்திரம் என்ன, பெண் நட்சத்திரம் என்ன என்று பார்த்து அதன் பிறகு எந்த நட்சத்திரம் எந்த ஆண் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் என்று பார்க்க போகிறோம். முதலில் தினப்பொருத்தம். மொத்தம் நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த நட்சத்திரங்களிலிருந்து ஆண் நட்சத்திரத்திலிருந்து பெண் நட்சத்திரத்தை எண்ணி பொருத்தம் பார்க்கும் விதம் நட்சத்திர பொருத்தம் என்று கூறப்படுகிறது. இதை தின பொருத்தம் என்றும் கூறலாம். பெண்ணின் நட்சத்திரத்தில் இருந்துதான் ஆணின் நட்சத்திரத்தை கணக்கிட வேண்டும். சிலர் ஆண் நட்சத்திரத்திலிருந்து கணக்கிடுவார்கள். அவ்வாறு கணக்கீடு செய்வது முறையற்றது. அப்படி பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திர முறை எண்ணி அவ்வாறு வரும் எண்ணிக்கை 2, 4, 6, 8, 9, 11, 13, 17, 15, 18, 20, 24, 26வதாக வந்தால் உத்தமம். தினப்பொருத்தம் அல்லது நட்சத்திர பொருத்தம் உண்டு. பெண் நட்சத்திரத்திற்கு ஆண் நட்சத்திரம் 3, 5, 7, 10, 12, 14, 16, 19, 21, 22, 23, 25வது நட்சத்திரம் ஆக வந்தால் அது பொருத்தமில்லை என முடிவு செய்யப்படும். 27வது நட்சத்திரம் என்பது ஒரே ராசியானால் 27வது நட்சத்திரம் பொருந்தும். 27வது நட்சத்திரம் வேறு வேறு ராசியாக இருக்குமானால் பொருந்தாது. விதிவிலக்கு. இவ்வாறு பொருத்தம் பார்ப்பதில் சில விதிவிலக்குகள் உள்ளது. அதாவது ஜன்ம நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து எண்ணிக்கொண்டு வரும் பொழுது முதல் 9 நட்சத்திரங்கள் முதல் பரியாயம் என்று கூறப்படும். அடுத்து 10வது நட்சத்திரத்திலிருந்து 18வது நட்சத்திரம் வரை எண்ணி வரும் நட்சத்திரங்கள் இரண்டாவது பரியாயம் என்று கூறப்படும். 19வது நட்சத்திரத்திலிருந்து 27வது நட்சத்திரம் வரை மூன்றாவது பரியாயம் என்று கூறப்படும். இப்படி பிரிப்பதில் முதல் பரியாயத்தில் இருக்கும் 3, 5, 7 நட்சத்திரங்கள் பொருந்தாது. அதே சமயத்தில் இரண்டாவது பரியாயத்தில் மூணாவது நட்சத்திரமும் ஏழாவது நட்சத்திரமும், மன்னிக்கவும், மூணாவது நட்சத்திரமும் ஐந்தாவது நட்சத்திரமும் பொருந்தும், ஏழாவது நட்சத்திரம் பொருந்தாது. இந்த இரண்டாவது பரியாயத்தில் மூன்றாவது நட்சத்திரத்துக்கும் ஐந்தாவது நட்சத்திரத்துக்கும் விதிவிலக்கு உண்டு. மூன்றாவது பரியாயத்தில் மூன்று நட்சத்திரங்களும், அதாவது 3, 5, ஏழாவது நட்சத்திரமாக வந்தாலும் பொருத்தலாம், குற்றமில்லை. அவ்வாறு பார்க்கும் பொழுது பெண் நட்சத்திரத்திலிருந்து ஏழாவதாக வரும் புருஷ நட்சத்திரம் வதை நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஆண் நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரும் பெண் நட்சத்திரம் 22வதாக வந்தால் அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் என்று காணப்படும். எனவே திருமண பொருத்தத்தில் வதையாக வரும் நட்சத்திரம் வைநாசிகமாக வரும் நட்சத்திரமும் பொருத்தம் இல்லை என கொள்ள வேண்டும். அவ்வாறு வந்தால் அது திருமண வாழ்க்கையில் சிறப்பை கொடுக்காது. அதிலும் சில வதை வைநாசிக நட்சத்திரங்கள் சிலவற்றுக்கு விதிவிலக்கு உண்டு. ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி 22வது நட்சத்திரம், பூரட்டாதியிலிருந்து ரோகிணி 7வது நட்சத்திரம். எனவே இந்த விதிவிலக்கில் வருகிறது. இவ்வாறு புனர்பூசம் அஸ்வினி, பூசம் பரணி, மகம் ரோகிணி, உத்திரம் திருவாதிரை, அஸ்தம் புனர்பூசம், சித்திரை பூசம், அனுசம் பூரம், உத்திராடம் சுவாதி, பூரட்டாதி மூலம், உத்திரட்டாதி பூராடம், ரேவதி உத்திராடம். இவ்வாறு வரும் வதை வைநாசிக நட்சத்திரங்களுக்கு விதிவிலக்கு உண்டு. இவ்வாறு வரும் நட்சத்திரங்களுக்கு பொருத்தம் உண்டு. அதே நேரத்தில் ஏக நட்சத்திரமாக வந்தால் பொதுவான விதி ரஜ்ஜு தட்டும், ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது. எனவே பொருத்தம் இல்லை என்று சொல்வோம். அதே நேரத்தில் இதிலும் சில விதிவிலக்குகள் உள்ளது. சில நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக வந்தால் பொருத்தம் நன்றாக இருக்கும். சில நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக வந்தால் மத்தியம பொருத்தமாக இருக்கும். சில நட்சத்திரங்கள் வரும்பொழுது ஒரே நட்சத்திரமாக வந்தால் அதை பொருத்தம் இல்லை என்று கூற வேண்டும். பொதுவாக ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், விசாகம், அஸ்தம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 9 நட்சத்திரங்களும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் பொருத்தம் உண்டு. அடுத்ததாக பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய 8 நட்சத்திரங்களும் ஒரே நட்சத்திரமானால் பொருத்தமில்லை, சேர்க்கக்கூடாது. அஸ்வினி, கார்த்திகை, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூரம், உத்திரம், சித்திரை, அனுசம், பூராடம், உத்திராடம் ஆகிய 10 நட்சத்திரங்களும் இருவருக்கும் ஒரே நட்சத்திரமாக இருந்தால் மத்தியம பொருத்தம் என்று கொள்ள வேண்டும். இவ்வாறு வரும் நட்சத்திரங்கள் சேர்க்கும் பொழுது கட்ட பொருத்தங்கள் மிக நன்றாக உள்ளதா என்பதை பார்த்து மற்ற கிரகச் சேர்க்கைகளையும் கணித்து கொண்டு பொருத்தம் கொடுக்கப்பட வேண்டும். பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஒரே நட்சத்திரமானால் அந்த நட்சத்திரம் வெவ்வேறு ராசியில் இருந்தால் ஆணுக்கு முந்தைய ராசியும் பெண்ணுக்கு பிந்தையும் ராசியுமாய் இருந்தால் தோஷமில்லை. பெண்ணுக்கும் ஆணுக்கும் உதாரணமாக பெண்ணுக்கும் ஆணுக்கும் புனர்பூச நட்சத்திரம் என்றால் புனர்பூசம் 1, 2, 3 வரை மிதுனம் ராசியிலும் புனர்பூசம் 4ஆம் பாதம் கடக ராசியிலும் அடங்கும். அவ்வாறு வரும்பொழுது ஆணுக்கு மிதுன ராசியாக இருந்து பெண்ணுக்கு கடக ராசியாக இருந்தால் இந்த ஏக நட்சத்திர பொருத்தம் உண்டு. ஆனால் ஆண் கடகராசியாக இருந்து பெண் மிதுன ராசியாக இருந்தால் பொருத்தம் இல்லை, அது சிறப்பும் இல்லை. இதுபோல இருவரும் புனர்பூசம் மிதுன ராசி என்றால் ஆண் நட்சத்திரம் முந்தைய பாதமாகவும் பெண் நட்சத்திரம் பிந்தைய பாதமாகவும் இருந்தால் பொருத்தம் உண்டு. பொதுவாக ஒரே நட்சத்திரமாக இருந்தால், அதுவும் பொருந்தும் நட்சத்திரங்கள் வருவதாக இருந்தால் அதனுடைய முதல் முந்தைய பாதம் ஆணுக்கும் பிந்தைய பாதம் பெண்ணுக்கும் இருப்பது உத்தமம். அதே பொருத்தத்தில் சிறப்பு நட்சத்திரமாக சில நட்சத்திரங்கள் கொள்ளப்படுகிறது. அவை சுவாதி, மகம், மிருகசீரிஷம், அனுசம். இந்த 4 நட்சத்திரங்கள் சிறப்பு நட்சத்திரங்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரங்கள் பிறந்த ஆணும் பெண்ணும் மற்ற பொருத்தங்கள் எதுவும் அமையவில்லை என்றாலும் மனப்பொருத்தம் இருந்தால் திருமணம் செய்து விடலாம் என்பது ஒரு சிறப்பு விதி. அந்த விதிக்கு ஏற்றபடி பொருத்தம் கூறப்பட வேண்டும். தினப்பொருத்தம் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மங்களம் பொங்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும், முன்னேற்றம் உண்டாகும். ஆண் பெண் நட்சத்திரங்கள் சில இணைப்பதில் கேடும் உண்டு, நன்மையும் உண்டு. முரண்பாடான கொள்கையுடைய சில அரசியல் கட்சிகள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக தற்காலிக கூட்டணி அமைத்து கொள்ளும். ஆனால் வெற்றி பெற்றவன் உறவு முறிவது உண்டு. அவ்வாறு பின்வரும் நட்சத்திரங்களில் சிலவற்றை ஒதுக்க வேண்டும். அவற்றில் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு ஆயில்யம் பொருந்தாது, ஆயில்ய நட்சத்திரத்திற்கு சுவாதி பொருந்தாது, சித்திரைக்கு பூராடம், அனுசத்திற்கு அவிட்டம், அவிட்டத்திற்கு பரணி, சதயத்திற்கு கார்த்திகை. இந்த 7 நட்சத்திர தாரையில் 7 நட்சத்திரங்களும் இணைக்கக்கூடாது. அவ்வாறு இணைத்தால் அவர்களது திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது, பிரிவினைக்கு வழிவகுக்கும். தற்காலத்தில் பொருத்தம் பார்க்கும் ஜோதிடர்களும் மற்றவர்களும் பெண்களுக்கு என தோஷமான நட்சத்திரங்கள் 4 குறிப்பிடப்படுகிறது. அதில் மூலம் மாமனாருக்கும், ஆயில்யம் மாமியாருக்கும், கேட்டை மூத்த மைத்துனருக்கும், விசாகம் இளைய மைத்துனருக்கும் ஆகாது என கூறப்பட்டுள்ளது. இது பொதுவான விதி. இந்த விதியிலும் விதிவிலக்குகள் உண்டு. மூலம், ஆயில்யம், கேட்டை இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் முதல் பாதம் மட்டுமே தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மீதமுள்ள 2, 3, 4 பாதங்கள் தோஷமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவ்வாறு அமையும் பட்சத்தில் பொருத்தம் இருந்தால், மற்ற காரணிகள் சரியாக இருந்தால் பொருந்தும் திருமணம் செய்யலாம். அதே நேரத்தில் விசாகம் 4ஆம் பாதம் மட்டுமே தோஷ நட்சத்திரமாக கொள்ள வேண்டும். மீதி இருக்கும் 1, 2, 3 பாதங்களான துலாம் ராசியில் இருக்கும் விசாகத்திற்கு தோஷம் எதுவும் இல்லை. பொதுவாக பழைய நூற்களில் இந்த தோஷ நட்சத்திரங்கள் பெண்களுக்கு மட்டுமே, யார் புதிய வீட்டிற்கு குடி போகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். இந்த நட்சத்திரங்கள் ஆண்களுக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆண்களுக்கு அந்த 4 நட்சத்திரங்கள் தோஷம் இல்லை. ஆனால் இந்த காலத்தில் ஆண்களுக்கும் பெற்றோர்கள் பார்ப்பதால் திருமணம், நிறைய திருமணம் இதனால் தடைப்படுகிறது. எனவே பெற்றோர்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஆண்களுக்கு இந்த நட்சத்திரத்தை தோஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம். நாளை கணப்பொருத்தம் பற்றிய சிறு குறிப்பு பார்ப்போம்.